பொதுவா உங்களுக்கே தெரியும், நந்தி வந்து யாருக்கு முன்னாடி அமர்த்துவாங்கன்னு. சிவபெருமானோட வாகனம் தான் நந்தி. அப்போ இங்க இரண்டு நந்தி இருக்குது. சுத்தியுமே பாத்தீங்கன்னா அழகான வயல்வெளி. இந்த வயல்வெளிக்கு நடுவுல தான் நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த திருமேனிகள் வந்து இருக்குதுங்க. வணக்கம் மக்களே. இப்போ நம்ம கடைசியா எங்க திருப்பணி பண்ணோம் அப்படின்னா, நாம பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டம் ஆமூர் கிராமத்துல வந்து ஒரு மிகப்பெரிய சிவலிங்க திருப்பணி ஒண்ணு பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து உதவி பண்ண மக்கள் ஆகிய உங்க எல்லாருக்குமே எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள். ஏன்னா நீங்க பண்ணின உதவியால மட்டும்தான் எங்களால திருப்பணியை வந்து எளிதா செய்ய முடிந்தது, வெற்றிகரமா செய்ய முடிந்தது. திருப்பணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப தொடர்ந்து நாம 3 திருப்பணி பண்ணிருக்கோம். இந்த திருப்பணி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா நமக்கு வந்து குறுஞ்செய்தியோ இல்ல கமாண்டோ எல்லாமே பண்றாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, எங்க ஊர்ல இந்த மாதிரி சிவலிங்கம் இருக்குது, நந்தி இருக்குது, வேறு சிலைகள் இருக்குது, சிதலமடைந்த கோவில்கள் இருக்குது, நீங்க நிச்சயம் வந்து அதை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நாம வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு காணொளி தான் இது இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த இடத்த நமக்கு சொன்னதும் பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபாலோவர்ஸ் தான். அவர் சொன்ன ஒரு தகவல் படிதான் நாம இன்னைக்கு வந்தோம். நான் இன்னைக்கு எங்க வந்திருக்கேன் அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் குறிச்சியார்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கேன். இந்த குறிச்சியார்பட்டி எங்க இருக்கு அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் ஆலங்குளம். இந்த ஆலங்குளம் ஊருக்கு பக்கத்துலதான் இந்த குறிச்சியார்பட்டி இருக்கு. வாங்க காணொலிக்குள்ள போய் முழுமையா நம்ம பார்க்கலாம். குறிச்சியார்பட்டியில பாத்தீங்கன்னா நாம இப்ப இருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா சுத்தியுமே பாத்தீங்கன்னா அழகான வயல்வெளி. இந்த வயல்வெளிக்கு நடுவுல தான் நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த திருமேனிகள் வந்து இருக்குதுங்க. இங்க என்னென்ன இருக்கு அப்படின்னா இரண்டு நந்தி சிலைகள் இருக்கு. இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா ஐயனார், அதாவது சாஸ்தான் அந்த சொல்லக்கூடிய ஐயனாரோட அந்த ஒரு புடைப்பு சிற்பம் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு அவங்க மனைவிமாரோட அமர்ந்த நிலையில இருக்கிற மாதிரியான இருக்கு. இதை தவிர்த்து சப்த கன்னிமார்களோட சிலைகள் இருக்குது. இந்த சிலைகள் இங்க இருக்குது அப்படின்னு நமக்கு யார் சொன்னா அப்படின்னா நம்மளோட ஃபாலோவர் மருது அப்படின்றவர் தான் நமக்கு இதை சொன்னார். இதை வாங்கினேன், இந்த மாதிரி வந்து வெட்ட வெளியில வந்து இப்படி திருமணிகள் இருக்குதுன்னே, இதை வந்து நீங்க வெளிக்கொண்டு வாங்க, இல்லைன்னா இதை எப்படியாவது இதை தெரியப்படுத்துங்க நிறைய பேருக்கு. ஏன்னா இங்க ஒரு காலத்துல வந்து கோவில் இருந்ததா சொல்றாங்க, அதனால நீங்க நிச்சயம் வந்து நம்ம காணொலியில பதிவு பண்ணணும்னே அப்படின்னு சொன்னாப்ல. அதுக்காக தான் நம்ம வந்தோம். ரொம்பவும் பழமையான சிலைகள்ங்க, நீங்க பார்த்தாலே தெரியும். ரொம்பவும் எல்லா சிலைகளுமே, அதாவது இங்க இருக்கிற ஐயனாரா இருந்தாலும் சரி, சப்த கன்னிமார்களோட சிலையா இருந்தாலும் சரி, ரொம்பவும் பழமையான சிலைகள். வாங்க அப்படியே நம்ம ஒவ்வொரு சிலைகளா எப்படின்னு நம்ம பார்க்கலாம். நாம இப்ப கடந்த மாதம் பாத்தீங்கன்னா வேப்பங்குளத்துல வந்து திருப்பணி பண்ணியிருந்தோம். சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி மிகப்பெரிய ஒரு திருப்பணி பண்ணியிருந்தோம். இந்த வேப்பங்குளம் கிராமத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவுல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குறிச்சியார்பட்டி கிராமம் இருக்குது. இங்க வந்து சிவன் கோவில் இருந்துச்சு அப்படின்னு என்னால அடிச்சு சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இங்க இருக்கிற இந்த இரண்டு நந்தி சிலைகளை வைத்துதான். பொதுவா உங்களுக்கே தெரியும், நந்தி வந்து யாருக்கு முன்னாடி அமர்த்துவாங்கன்னு. சிவபெருமானோட வாகனம் தான் நந்தி. அப்போ இங்க இரண்டு நந்தி இருக்குது. ரெண்டுமே பாத்தீங்கன்னா அந்த முற்கால பாண்டியர்களோட அந்த வடிவத்துல செய்யப்பட்ட நந்தி மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த பகுதிகள் எல்லாமே வந்தீங்கன்னா பாண்டிய மன்னர்கள் தான் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதனால நிச்சயம் வந்து பாண்டிய மன்னர்களால செய்யப்பட்ட நந்தியா தான் இது இருந்திருக்கும். இரண்டு நந்தி, ஒரு நந்தி நிச்சயம் வந்து சிவபெருமான் மூலவர் முன்னாடி இருக்கக்கூடிய நந்தியா இருந்திருக்கும். இன்னொரு நந்தி பாத்தீங்கன்னா அம்மனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நந்தியா இருக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இங்க வந்து மூலவரோட அந்த சிவலிங்க திருமேனியும் இல்லை, அம்மனோட அந்த சிலையும் இல்லை. அதாவது கோவில் வந்து இந்த இடத்துல இருந்ததா இல்ல வேற இடத்துல இருந்து கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து இந்த சிலைகளை வைத்தாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. இந்த தகவல் வந்து பெரிதளவுல நமக்கு கிடைக்கல. ஆனா இந்த குறிச்சியார்பட்டி கிராமத்துல ஒரு மிகப்பெரிய சிவன் கோவில் பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோவில் இருந்தது கூடிய அடையாளங்கள் இங்க இருக்குன்னு நம்மளால நிச்சயமா சொல்ல முடியுது. இரண்டு நந்திகள் இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேங்க. ரெண்டு நந்தியிலுமே பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனா கிட்டத்தட்ட ஒரு 20ல இருந்து 30 வித்தியாசங்களை நம்மளால இதுல பார்க்க முடியுது. அதாவது ரெண்டு நந்தியும் ஒரே மாதிரி இருந்தாலும் அவங்களோட சிற்பக்கலை பாத்தீங்கன்னா பாண்டியர்களோட சிற்பக்கலையை வந்து நாம இந்த நந்திலேயே பார்க்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்ப இந்த நந்திக்கு பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு அதாவது வலது புறத்துல பாத்தீங்கன்னா இந்த கால் வந்து பின்னாடி வந்து மடிஞ்சு இருக்குது, சரிங்களா, உள்ள மடக்கி இருக்குது. இந்த நந்திக்கு பாத்தீங்கன்னா இங்க வந்து கால் வந்து வலதுபுறத்துல மடிக்கல, இடதுபுறத்துல வந்து பாத்தீங்கன்னா மடிந்த நிலையில இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதோட கொம்பு, காது, நந்தி தேவரோட காது, அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா கொம்பு, காது, திமிழ் முதற்கொண்டு பாருங்க. இந்த திமிழுக்கும் இந்த திமிழுக்கும் வித்தியாசம் பாருங்க. அதுக்கு மேல இருக்கிற இந்த வால் அமைப்பு கூட வித்தியாசமா தான் இருக்குது. இந்த வால் வந்து இங்க வந்து உள்ள வருது, இங்க பாத்தீங்கன்னா வால் வந்து இந்த மாதிரி வருது. அதனால பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய, அதாவது ஒரு கோவில் இருந்து சிற்பக்கலை ஒரு சிறப்பா செஞ்ச ஒரு கோவிலா தான் இருந்திருக்கும். இப்போ வந்து ஆனா இங்க கோவில் இல்லைங்க. நிறைய ஊர்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி திருமேனிகளை அப்படியே வெட்ட வெளியில அப்படியே விட்டுருவாங்க, பராமரிப்பு எதுவுமே இருக்காது. ஆனா இந்த குறிச்சியார்பட்டி மக்கள் அப்படி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமானவங்க. ஏன் அப்படின்னா, அதாவது மேற்கூரை இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு மரத்து நிழல் கீழே வந்து திருமேனிகளை வச்சிருக்காங்க. அதே வேளையில பாத்தீங்கன்னா தினமும் வழிபாடு நடக்குது. அதுக்குண்டான அந்த ஒரு வந்து ஆதாரம் தடயம் சொல்லக்கூடிய அந்த ஒரு மேல கட்டக்கூடிய அந்த கச்சாடை வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு வாழை மரம் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இது வழியா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வழிபாடு இங்க நடந்துகிட்டு இருக்குது. அதனால வந்து குறிச்சியார்பட்டி கிராம மக்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள். நந்திக்கு எதிர பாத்தீங்கன்னா சாஸ்தா வந்து தங்களோட மனைவிமார்களோட அமர்ந்த நிலையில இருக்காரு. கையில வந்து அவருடைய அந்த செண்டு வச்சு அமர்ந்த நிலையில மாதிரியான ஒரு மிக பாத்தீங்கன்னா தெரியும். இந்த அளவுக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிலை அமைப்பு இருக்குது. அதே மாதிரி அது பக்கத்திலே பாத்தீங்கன்னா சப்த கன்னிமார்கள்னு சொல்லப்படக்கூடிய அந்த 7 அம்மனோட சிலைகளும் கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சிலை அமைப்பு தான். இப்போ வந்து இந்த இடம் வந்து யாரு இடத்துல இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. கூடிய சீக்கிரம் நம்ம அதை விசாரிப்போம். விசாரிச்சுட்டு இந்த இடத்துல வந்து ஒரு திருப்பணி செய்யக்கூட நம்ம வந்து ஒரு முயற்சி பண்ணலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பழமையான 2 நந்தி இருக்குது, சுவாமி மட்டும்தான் இல்லை. அதனால வந்து ஒரு திருப்பணி நம்ம செஞ்சோம்னா நிச்சயம் வந்து மக்கள் வந்து வழிபாட்டுக்குரிய இடமா வந்து இது மாற வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா நாம வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான சிலைகளை வந்து மேற்கூரைக்குள்ள கொண்டு போற பணிகளை தான் தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த குறிச்சியார்பட்டி கிராமத்திலையும் இங்க இருக்கிற இந்த சிலைகளையும் நாம பாதுகாக்கணும்.
அதுக்கு நாம என்ன முயற்சி பண்றோம் அது நம்ம கையில இருந்தாலும் முடிவு வந்து இறைவன் கையில தான். அதனால நம்மளால என்ன முயற்சி பண்ண முடியுமோ, அறியாத ஆலயங்கள் வழியா நம்ம என்ன ஸ்டெப் எடுக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே நாம இந்த குறிச்சியார்பட்டி கிராமத்துல எடுப்போம். நிச்சயம் இந்த இடத்துக்கு ஒரு ஒரு மேற்கூரை அமைத்து ஒரு திருப்பணி செய்ய ஏற்பாடுகள் செய்யணும் அப்படின்றதுதான் எங்களோட ஆசையா இருக்கும், உங்களோட ஆசையா கூட அதுதான் இருக்கும். அதனால தொடர்ந்து இந்த இடத்துக்கு என்ன செய்யணும்ன்றதை நாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். அடுத்து வேற ஒரு நல்ல காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். உங்க ஊர்ல இந்த மாதிரியான திருமேனிகள் வெட்ட வெளியிலையோ இல்ல கேட்பாரற்றோ இருக்குதுன்னா நிச்சயம் எங்களுக்கு வந்து உங்களோட அந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்க, இடங்களை சொல்லுங்க, எங்களால எவ்வளவு தூரம் வர முடியுமோ. ஏன்னா நாங்க வந்து ஃபுல் டைம் யூடியூபர் கிடையாது, ஒரு பார்ட் டைமா தான் பண்றோம். இருந்தாலும் எங்களால எவ்வளவு முயற்சி பண்ண முடியுமோ முயற்சி பண்ணி இந்த இடங்களை வந்து நம்ம மீட்டெடுக்கணும். இப்படி மீட்டெடுத்தா நம்ம பழமை மீறும், நம்ம தமிழ், நம்மளோட சமுதாயம், இந்த கலாச்சாரம் எல்லாமே மீட்டெடுக்கப்படும். விரைவில் வேற ஒரு நல்ல காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.